தினம் ஒரு திருமால் அவதாரத்தின் கதைகளை பார்த்து வருகிறோம். இன்று மிக முக்கியமான கல்கி அவதாரத்தை பற்றி காண இருக்கிறோம். மார்கழி 10 கல்கி அவதார கதை. கல்கி அவதாரம் எவ்வாறு இருக்கும், எப்படி இருக்கும் என்பதான பாகவதமும் பகவத்கீதையும் கூறிய கருத்துகளின் அடிப்படையில் இன்று உங்களுக்கான கவித்துவமாக வழங்க இருக்கிறோம். புனித கங்கையும் காய்ந்து போகும், பிஞ்சு குழந்தைகளின் உணவு நஞ்சாகும், வாழ்வே பாவமாகி போகும், சத்திய தர்மம் நியாயமெல்லாம் வார்த்தைகளில் மட்டுமே வாழும், இறை வழிபாடு பொய்யாகும், இறைவனை ஏளனம் செய்யும் மனநிலை அதிகமாகும், கொடும் பாவிகளாக அதிகாரிகளும் ஆள்பவர்களும் வாழ்வார்கள், புண்ணியம் புனிதம் எல்லாம் பொய்யாகும், போடும் வேஷமாகும், தந்தை மகனும் தாயும் மகனும் வேசிகளாக இல்லறத்து வாசிகளாக வாழ்வார்கள், பார்க்கும் இடமெல்லாம் பாவிகளாக அசுரர்களை அலைந்து திரிவார்கள், கட்டிய மனைகளும் அரண்மனைகளும் பிண மேடுகளாகும், பஞ்சம் பட்டினி போர்களும் நோய்களும் உருவாகும், உடலின் கொப்பளங்கள் உருவாகும், கெட்ட நீர் சுரக்கும், அது தரும் வீச்சமே மரணத்தை உங்களை தேடச் செய்யும். சிற்றின்ப மோகத்தில், அதிகார ஆணவத்தில், கலப்பட வணிகத்தில், இன கலப்பு திருமணத்தில், மண்ணாசையில், பெண்ணாசையில், பொன்னாசையில் பெரும் பாவிகளாக மாறிவிட்ட மனித சமுதாயமே நெஞ்சி பொறுக்காத பாவிகளாக மாறிப்போய்வீர்கள். தீ பட்ட புண்ணை போல உடலும் உள்ளமும் வெந்து வேதனை தரும். மரணத்தை தேடும் மனநிலை உங்களில் உருவாகும். மரணத்தை விரைவாக தேடும் மானிட சமுதாயமே மரணத்தால் விடுபடுதல் சாத்தியமாகுமோ? மரணம் நொடிப்பொழுதில் வராது. செய்திட்ட பாவங்களே உங்களை தின்ன தின்ன பசியாரும். செய்திட்ட பாவங்களே உங்களை தின்ன தின்ன பசியாரும். வேதனை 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 என்று மண் புழுதியில் புரண்டு உதவி கேளுங்கள். உண்ணாமல் உதவிகள் கிடைக்காமல் காய்ந்த சருகுகள் போல அங்கும் இங்குமாக அலைந்து திரிவீர்கள். சினம் கொள்ள காரணமாகும் பாவங்களே பாவிகளே, சீக்கிரம் என்னை அழைப்பீர்கள். எதற்காக? உங்களை காப்பதற்காக அல்ல, கடும் மரணத்தை கொடுப்பதற்காக, கலியுகத்தை வரவழைப்பதற்காக, கல்கி அவதாரமாக நான் வருவதற்காக. கலியுகமே முற்றிய கலிவரை காத்திருக்காது. மரணம் மரணம் என்று தியானம் பண்ணும். மகாதேவனையும் மானுட ஜீவர்களையும் இணைக்கும் குருவான அந்தண வாழ்வில் தோன்றும் கல்கியானது குதிரை மேல் ஏறி கூர்மை வாளேந்தி விஷ்ணுவின் சக்கர ஆயுதம் பெற்று, குதிரை மேல் ஏறி கூர்மையான வாளேந்தி விஷ்ணுவின் சக்கர ஆயுதம் போலாகும்.
என் வருகை ஈவு இரக்கமற்ற ரணமாகும். மரணம் மரணம் என்று தியானிக்கும் நோயாளிகளாக புவிவாசிகளே வாழ்வீர்கள். ஈவு இரக்கமற்ற வேதனை கொடுப்பதாக, தீயாக பற்றி எரியும் வேதனையாக என் அவதாரம் இருக்கும். உங்களை மாற்றிக்கொள்வதில் தியாகத்தையும் தியானத்தையும் தேடுங்கள். தியாகத்தையும் தியானத்தையும் தேடுங்கள்.